இந்த மாதிரி ரமலான் ஸ்பெஷல் முட்டை ப்ரெட் இருந்தாலே இந்த மாதிரி snacks செஞ்சு சாப்பிடுங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான 4 முட்டை 4 ப்ரெட் இருந்தாலே போதுங்க, சூப்பரான snacks செய்யலாங்க. இப்போ வந்து இந்த ரமலான் நோன்பு எல்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அது ஈவினிங் சாப்பிட்றது கூட snacks மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ரெட்டில் உள்ள இந்த சைடு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், ப்ரெட்டை வந்து இப்படி கட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ சைடில் உள்ள கட் பண்ணதெல்லாம் இப்போ வந்து மிக்சரில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், 4 முட்டை எடுத்துகிட்டு இப்படி வந்து பாதி பாதியாக கட் பண்ணிக்கிட்டேன். அது மேலே கொஞ்சமாக மிளகாத்தூள் வந்து தூவி விட்டுக்கிறேங்க. சப்போஸ் பெப்பர் பவுட்ரு இருந்தால் கூட சேர்த்துக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து சிக்கன் பவுட்ரு சேர்த்துக்கிறேங்க. காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க 3 கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் போட்டு எடுத்துக்கிறேன், காமிக்கிறேங்க. ப்ரெட்டை வந்து லைட்டாக தண்ணியில் வந்து நனைச்சிட்டு அந்த முட்டை கட் பண்ணி வச்சேன் பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே வச்சுட்டு இப்படி நல்லா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ ப்ரெட் க்ரம்ஸ் அடித்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதில் போட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. பாருங்கள், எண்ணெய் வந்து ஆல்ரெடி காய வச்சுட்டேன். இப்போ போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக அப்படியே ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்துருங்க. பாருங்கள், எல்லா சைடுமே நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா முட்டையும் செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், லைட்டாக வந்து ப்ரெட்டை வந்து தண்ணியில் போட்டு நனைச்சிக்கிட்டேன் பாருங்கள். இப்போ அந்த முட்டையை எடுத்து வச்சிடணுங்க. அப்படியே ரவுண்ட் பண்ணிடணும். அப்படியே ப்ரெட் க்ரம்ஸில் போட்டுடணுங்க. அப்படியே எண்ணெயில் போட்டு பாருங்கள். ரமலான் ஸ்பெஷல் முட்டை ப்ரெட்டு இருந்தாலே இந்த மாதிரி snacks செஞ்சு சாப்பிட்லாங்க. நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க பாருங்க.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.